பாஸ் நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அர்ச்சனா ட்ராஃபி வின் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் அவங்க ஃபேமிலி சைட்லேருந்து ஒரு வார்ம் welcome கொடுத்துருந்தாங்க. சிம்பிள் அண்ட் எலகென்ட்டான ஒரு செலிப்ரேஷனாக இருந்தது. அந்த வீடியோ நிறைய பேர் நேற்று பார்த்துருப்பீங்க. லைக் ரொம்ப அழகாக இருந்தது. லைக் அவங்கள பிளைண்ட் ஃபால் பண்ணி கூட்டிகிட்டு வராங்க, மாடின்னு நினைக்கிறேன். ஸோ மாடியில் வந்து ஒரு டென்ட் மாதிரி போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பட்டாசுகள் வெடிக்கப்படுது, மலர்கள் தூவப்படுகிறது. ஸோ அந்த ரோஸ் பெட்டல்ஸ்லாம் அவங்க மேலே போட்டு அப்புறம் அந்த டென்ட்டுக்குள்ளே ஒரு கேக்லாம் வச்சுருக்காங்க. ஸோ கேக் கட் பண்ணி அவங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட பயங்கர ஜாலியாக டான்ஸ் பண்ணி ரொம்ப அர்ச்சனா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறது நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. ஸோ இந்த செலிப்ரேஷனில் பார்த்தோம் அப்படின்னா அந்த உள்ள ஒரு டென்ட் இருந்து இல்லையா, அதுக்குள்ளே ஒரு ஸ்டேட்மெண்ட் வச்சிருந்துருக்காங்க, she is one of the kind அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த இடத்துல அவங்க வந்து ஒரு பிரேவ் ஸ்ட்ராங்கஸ்ட் கேர்ள் அப்படின்றது கூட வச்சிருக்கலாம். ஏன்னா பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்க ஒரு தைரியம் வேணும். இருக்கிறது அப்படின்றத விட பிக் பாஸ் வீட்டுக்கு போகிறதுக்கே முதல்ல ஒரு தைரியம் வேணும். ஏன்னா போனதுக்கப்புறம் நமக்கு எப்படி வேணாலும் பேர் அமையலாம். எவ்வளோ காசு கொடுத்தாலும் தங்களோட சொந்த பேரை அவங்க ரிஸ்க் எடுத்து தான் உள்ளே போகிறாங்க. பாசிட்டிவாக நடக்கலாம், நெகட்டிவாக நடக்கலாம், எப்படி இருந்தாலும் சரி ஓகே அப்படின்னு உள்ளே போகிறாங்க. அதுக்கே ஃபஸ்ட்டு ஒரு தைரியம் வேணும். அதுக்கப்புறம் உள்ளே இருக்கிறது எல்லாமே ஒரு ஜாம்பி மாதிரி பிஹேவ் பண்ணும். இந்த சீசன் பயங்கரமான ஒரு டாக்ஸிக்கான சீசன். ஸோ அங்கே போய் இருக்கிறவங்கள சமாளித்து அந்த நூற்றி அஞ்சு நாள் உள்ளே இருந்து ஒரு ட்ராஃபி வின் பண்ணுறதுன்றது சாதாரண விஷயமே கிடையாது. அத்தனை பேரையும் அடித்து நொறுக்கி தலைவி ட்ராஃபி வின் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அதுக்கே ஒரு தைரியம் வேணும். ஸோ டெஃபினட்டாக அவங்க ஒரு ஸ்ட்ராங்கஸ்ட் கேர்ள் அப்படின்றது கூட வச்சிருக்கலாம். பட் ஏன் அவங்க இந்த இடத்துல கைண்ட் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, நிறைய பேர் நம்ம பார்த்தோம் அர்ச்சனா வந்து நடிக்கிறா, பாசம் காட்டுற மாதிரி எல்லார்கிட்டையும் லவ் வேணும். அதுவும் கடைசி ஒரு டூ த்ரீ வீக்ஸ்லாம் பயங்கரமாக அன்பு மழை பொரிய ஆரம்பிச்சிட்டாங்க அர்ச்சனா. அப்படியே படுத்தே விட்டானையான்ற மாதிரி மாயா கூட பயங்கரமாக ஜெல்லானாங்க. அதையும் பலரும் பார்த்துட்டு இல்லைல்ல அர்ச்சனா ஓவர் ஆக்டிங் பண்ணிட்டு இருக்கா, நடிச்சிட்டு இருக்கா அப்படின்னாங்க. பட் அர்ச்சனா ஜென்யூனாவே மாயா கிட்ட ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வேணும், அவங்க பாண்டிங் வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்க. ஸோ அவள் ட்ரூவாகவே அவள் இப்படி தான் சென்சிட்டிவான பர்சன், சின்ன சின்ன விஷயத்துக்கும் எக்ஸ்ட்ரீம் கோபம் வரும், எக்ஸ்ட்ரீம் சந்தோஷப்படுவா அப்படின்ற மாதிரியும் அவள் எல்லாருக்கிட்டுமே ஒரு ஸ்வீட்டான பர்சனாக தான் இருப்பா. லைக் அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த கேங் என்னை இவ்வளோ டார்ச்சர் பண்ணாலும் அவங்களும் ஹியூமன் பீயிங்ஸ் தானே, அவங்களுக்குள்ளேயும் ஒரு நல்ல சைடு இருக்குது, ஒரு லவ் இருக்குது, நான் அதை பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன் அப்படின்னாங்க. ஸோ அந்த மாதிரி அவ ஒரு கைண்டான பர்சன்றதுக்காகவே இந்த ஸ்டேட்மெண்ட் ஹேட்டர்ஸ்க்காகவே வச்ச மாதிரி இருந்தது. அண்ட் அதுக்கப்புறம் அந்த கேக் கட் பண்ணி டான்ஸ் பண்ணி பயங்கரமாக சந்தோஷமாக இருந்தாங்க. அர்ச்சனாவை அப்படி பார்க்குறக்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா கடைசி வாரங்களில் கூட அர்ச்சனாவை எவ்வளவோ ட்ரிகர் பண்ணி டார்ச்சர் பண்ணதுக்கு இப்போ அர்ச்சனா சந்தோஷமாக இருக்கிறத பார்க்கும்போது பயங்கர ஹாப்பியாக இருக்குது. இதையும் ஹேட்டர்ஸ் என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னா, பார்த்தீங்களா அர்ச்சனா பிஆர் டீம் வச்சிருந்தாங்க இல்லையா, அந்த பிஆர் தாண்டா இந்த செலிப்ரேஷன் அரேஞ்ச் பண்ணியிருக்கானுங்க. ஏன்னா அந்த சர்ப்ரைஸ் மச்சி அப்படின்ற ஒரு வாட்டர் மார்க் அந்த வீடியோவில் நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. ஸோ அவனுங்க தான் வந்து இதை பண்ணியிருக்கானுங்க அப்படின்னு. டே கிறுக்கு பயல்களாக எல்லா ப்ரோக்ராமுமே வந்து ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு இப்போ நம்ம கொடுத்துட்டோம். எந்த ஒரு ஈவெண்ட்டாக இருந்தாலுமே இப்போலாம் நம்ம ஆர்கனைசர் கையில் கொடுத்துட்றோம். அதே மாதிரி ஒரு ஆர்கனைசர் அவங்க ஃபேமிலியில் வந்துட்டு இந்த மாதிரி அவங்க வராங்க, நைட் வர போகிறாங்க, ஸோ அதுக்குள்ளே ஒரு செலிப்ரேஷன் மோட்ல இருக்கணுன்றதுக்காக ஈவெண்ட் ஆர்கனைசர்ஸ் கிட்ட கொடுத்துட்டு ஸோ அதை ஆர்கனைஸ் பண்ணவங்க சர்ப்ரைஸ் மச்சி, ஸோ அதனால அவங்களோட வாட்டர் மார்க் போட்டிருக்காங்க. இதெல்லாம் ஒரு விஷயம் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. ஸோ அர்ச்சனாவது நேர்மையாக அந்த கேமுக்கு உண்மையாக இருந்தாங்க, டைட்டில் அடிச்சு வந்தாங்க. அவங்களோட செலிப்ரேஷனே இவ்வளோ சிம்பிளாக இருக்குது. ஆனால் ஒன்றுமே இல்லாத கூமுட்டைங்க இருந்துச்சு இல்லையா அந்த வீட்டுக்குள்ள, இந்த மாயா பூர்ணிமா இவங்களோட செலிப்ரேஷன் எப்படி இருந்தது? அதுவும் தமிழ் முறைப்படி மயிலாட்டம், ஒயிலாட்டம், குயிலாட்டம், தப்பாட்டம் அப்படின்னு சொல்லி தப்பு பறைன்னு எல்லாத்தையும் வச்சு பயங்கரமான செலிப்ரேஷன். அதுவும் தமிழர் முறைப்படி தான் இவங்களுக்கு ஒரு வார்ம் welcome அவங்க ஃபேமிலி சைட்லேருந்து கொடுத்துருந்தாங்க.
ஏண்டா உள்ள அவங்க எங்கேயாவது தமிழ் பெண்கள் மாதிரி உள்ளே இருந்தாங்களா? தமிழ் கலாச்சாரத்தை சீர்கெடுக்கிற மாதிரியும் ஒரு பொண்ணு இந்த அளவுக்கு பேசுமா அப்படின்ற அளவுக்கு மாயா பூர்ணிமா இறங்கி கெட்ட வார்த்தைகள் பேசியிருப்பாங்க, இறங்கி டபுள் மீனிங் பேசினாங்க. ஸோ எல்லா இடத்தையும் தமிழர்களையும் தமிழ் பெண்களையும் அசிங்கப்படுத்துகிற மாதிரி பண்ண இவங்களுக்கு தமிழ் முறைப்படி ஒரு welcome கொடுத்தாங்க. அதுலேயும் அவங்க ஃபேமிலிஸ்லாம் என்ன கன்வே பண்ண ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னா, வெளியே மாயா பூர்ணிமாக்கு நீங்கள் எவ்வளோ ஹர்ட்டர்ஸ் வேணாலும் இருந்துக்கலாம், ஆனால் உங்களோட பார்வை தப்பு. ஆனால் எங்கள் பொண்ணுங்களை பற்றி எங்களுக்கு தெரியும், அவங்க சூப்பராக கேம் விளையாடி இருக்காங்க, அவங்களுக்குன்னு ஒரு பேர் எடுத்திருக்காங்க, ஸோ அவங்க எங்களை பெருமைப்பட வச்சிருக்காங்க, நாங்கள் அவங்களை இப்படி தான்ப்பா welcome பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி அந்த அளவுக்கு செலிப்ரேஷன் போனாங்க. ஒன்றும் செய்யாத அந்த டம்மி பீஸுங்களுக்கே அவ்வளோ செலிப்ரேஷன் இருக்கும்போது இங்கே டைட்டில் அடித்தவங்க ஒரு செலிப்ரேஷன் பண்ணது இவனுங்களுக்கு தாங்க முடியல, வந்து கதறிட்டு இருக்கானுங்க. பார்த்த நேரத்துலேருந்து வீடியோ பார்த்த நேரத்துலேருந்து கதறிட்டு இருக்கானுங்க. அண்ட் அடுத்தது இன்னொரு ஒரு கொஷின் வைக்கிறானுங்க, எங்கம்மா காசு எடுத்துட்டு காணாமல் போயிட்டாங்க அர்ச்சனா, ஒரு வீடியோ போட மாட்டாங்க, ஒரு thanks சொல்ல மாட்டாங்க அப்படின்னு. இருக்கு பயில அவங்களோட ட்விட்டர் பேஜில் போய் பாருங்க, அவங்க ஒரு அஞ்சு ஆறு நாளைக்கு முன்னாடி ட்வீட் பண்ணிட்டாங்க, எனக்காக சப்போர்ட் பண்ண அத்தனை பேருக்கும் நன்றி அப்படின்னு ஒரு ட்வீட் பண்ணிட்டாங்க. அண்ட் மோர் ஓவர் அவங்க இப்போ ஒரு செலிப்ரேஷனில் இருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஒரு வின்னருக்கு வந்து நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. இப்போ மற்றவங்கெல்லாம் வந்து எப்போ வேணாலும் இன்டர்வியூ கொடுக்கலாம். ஃபர்ஸ்ட் எந்த கண்டஸ்டண்ட்டாக இருந்தாலும் அவங்க சேனல் சைடில் ஒரு இன்டர்வியூ கொடுப்பாங்க. இன்றைக்கி கூட தினேஷோட இன்டர்வியூ இருக்கும் அப்படின்னு நினைக்கிற சேனலில். ஸோ அவங்க இன்டர்வியூ அவங்க சேனலுக்கு கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் தான் எல்லாருக்கும் இன்டர்வியூ கொடுக்கணும். அதுவும் வின்னருக்கு ஒரு சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது, இத்தனை நாள் வரைக்கும் நீங்கள் எங்கேயும் இன்டர்வியூ கொடுக்கக்கூடாது, பேசக்கூடாது அப்படின்னு இருப்பாங்க. இதே தான் போன சீசனில் அசீம் ப்ரோக்கும் நடந்தது. வெளியே வந்து விக்ரமன் என்னென்னமோ கதறிட்டு இருந்தார். பட் அசீம் ப்ரோ சைட்லேருந்து ஒரு ஆன்சரும் கொடுக்க முடியல. அதனால எல்லாரும் வந்துட்டு பார்த்தீங்களா அசீம் தப்பு பண்ணியிருக்கனால தான் வாய் மூடிட்டு இருக்கான் பார்த்தீங்களா அப்படின்னாங்க. இப்போ அதே தான் அர்ச்சனாக்கும் சொல்கிறாங்க. அதை புரிஞ்சுக்கோங்கடா கூமுட்டைங்களா, வின்னர்ஸ்க்கு வந்து ஒரு சர்டைன் டைம் வரைக்கும் அவங்க யார்கிட்டையும் இன்டர்வியூ கொடுக்கக்கூடாது, பேசக்கூடாது அப்படின்றது இருக்குது. அண்ட் மோர் ஓவர் அவங்க ரொம்ப ஒரு அழகான செலிப்ரேஷனில் இருக்காங்க. வீட்டுக்குள்ளே அவங்க ஆல்ரெடி சொல்லிட்டு இருந்தாங்க, நான் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் என்ன நம்புறேன், என் ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த பொண்ணோட இமோஷன்ஸில் நிறைய பேர் விளையாடிட்டாங்க. ஸோ இதுக்கு மேலே கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக ஃபேமிலி கூட ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு மறுபடியும் இந்த டாக்ஸிக் வேர்ல்டுக்குள்ளே தான் வரப்போகிறாங்க. அது வரைக்கும் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி அப்படின்ற உலகத்தில் சந்தோஷமாக இருந்துட்டு வரட்டும். ஸோ வந்ததுக்கப்புறம் அர்ச்சனாவோட இன்டர்வியூ எப்படி இருக்கும் அப்படின்றதா ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. ஏன்னா அர்ச்சனா உண்மையாகவே மாயாவை ஜென்யூனாக லவ் பண்ணாங்க, ஜென்யூனாக ஒரு சாரி கேட்டாங்க. கடைசி வாரங்களில் கூட மாயா அவங்களுக்காக நீங்கள் சாரி கேளுங்க அப்படின்னு சொல்லும் போதும் உண்மையாகவே ஹோல் ஹார்ட்டடாக வந்து அர்ச்சனா சாரி கேட்டாங்க மாயாக்காக. பட் வெளியே வந்து பார்த்ததுக்கப்புறம் மாயா எந்த அளவுக்கு தன்னை வச்சு ப்ளே பண்ணியிருக்கா. ஏன்னா மாயா நிறைய இடங்களில் ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க வந்தவங்க எல்லார்கிட்டையும். அர்ச்சனாவுக்கெல்லாம் நான் அந்த ஃப்ரெண்டாக இருக்க மாட்டேன், அவள் கேட்கும்போது அவட்ட பேசுவேன், அவளுக்கு ஏதோ ஒன்று அப்படின்னா அவளுக்கு செடிக்கு தண்ணி ஊற்றுறதுக்கு வேணா நான் வருவேனே தவிர மற்றபடி அவளோட ஃப்ரெண்டெல்லாம் நான் கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அர்ச்சனா இதை பார்த்ததுக்கப்புறம் எந்த மாதிரி ரியாக்ட் பண்ண போகிறாங்க அப்படின்றத பார்க்க ரொம்ப ஆசையாக இருக்குது. ஸோ பார்ப்போம் அர்ச்சனா வந்ததுக்கப்புறம் இவங்களை பற்றி என்ன பேச போகிறாங்க அப்படின்ற எல்லாத்தையும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.